Welcome to Tailor King channel. நம்ம ஆல்ரெடி கட்டிங் வீடியோ போட்டிருக்கோம் நைட் சூட்டோடது. அதோட ஸ்டிச்சிங் வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஷர்ட்டும் பேண்ட்டும் எப்படி ப்ராப்பராக ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரண்ட்டில் வந்து இதை ஜாயின் பண்ணிடுங்க.
ஓகே.
ஓகேவா? ஹாஃப் இன்ச் அளவுக்கு ஓவர்லாக் இருந்ததுன்னா ஓவர்லாக் போட்டுருணும். ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஃபஸ்ட்டு எடுத்து இதை ஜாயின் பண்ணிடணும்.
கிராஸ் லைன் வந்து ஜாயின் பண்ணிடணும்.
கிராச் லைனை வந்து ஜாயின் பண்ணிடணும். ஏன் அதை ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணணும்னு சொல்கிறேன்னா, நீங்கள் கலந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது இது எடுத்து ஜாயின் பண்ணிடுவீங்க. அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு இதை ஜாயின் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா இதை ஓப்பன் பண்ணி போட்டுருங்க. இதை ஜாயின் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு பேக்கெட் வந்து மாறாது. நீங்கள் ஃபஸ்ட்டு பேக்கெட் வச்சுட்டு அப்புறம் திருப்பி போட்டு ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா மாறி போயிடும். ஒரு பேக்கெட் எடுத்துக்கோங்க. பேக்கெட்டை வந்து ஃபஸ்ட்டு இப்படி ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணி கரெக்டாக இதில் வச்சுக்கோங்க. பேக்கெட்டில் வந்து கிராஸ் பேக்கெட் வேணும் அப்படின்னா இங்கேருந்து இங்கே தையல் போட்டு ஜாயின் பண்ணணும். ஸ்ட்ரைட் வேணும் அப்படின்னா இங்கே ஜாயின் பண்ணணும். இப்போ நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கிராஸ் அடித்து காட்டிடுறேன். ம் இதில் வந்து இந்த அக்காத்துக்கு தையல்,
அந்த அக்கா திட்ட வந்துடணுங்களா?
ஆமாம், இந்த அக்காத்துட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் ஒரு ஃபினிஷிங் தையல் போட்டுக்கோங்க. ஃபினிஷிங் தையல் போட்டு இதை அப்படியே ஃபோல்ட் பண்ணி ஒரு இடத்தையல் தெரியுதா ஃபினிஷிங்கு? அவ்வளோதான். இந்த இடத்தையல் போட்டு இதை ஃபினிஷ் பண்ணிடணும். பண்ணிவிட்டு இந்த உள்பக்கம் இருக்குல்ல, இதை வந்து இந்த பீஸை வந்து இப்படி உள்பக்கமாக மடிக்கணும்.
ஆமாம்.
பேக்கெட் வெளியே வச்சுருக்கிறோமா, இதை உள்பக்கமாக மடித்து இதை வந்து கரெக்டாக ரெடி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணி இதில் வந்து ஒரு தையல் இப்படி வச்சு தையல் போட்டிங்கன்னா தான் திருப்பினீங்கன்னா கரெக்டாக வரும், பிசுறு உள்ளே போயிடும். ஓகேவா? திருப்பிட்டோன்னா இதை எடுத்துகிட்டு ஒரு தையல் கூட ஒட்டிடணும். இதை கரெக்டாக அப்படி செட் பண்ணிங்கன்னா இந்த கிராஸ் கரெக்டாக உட்காந்துக்கிச்சா, அவ்வளோ. இதை வந்து இப்படியே பிடிச்சி இங்கே தையல் போட்டுருங்க. பேக்கெட் ரெடி. உள்ள துணி இருக்கா, முடிஞ்சு. கை வந்து உங்களுக்கு இதில் கரெக்டாக உள்ள போயிடும். பேக்கெட் முடித்த உடனே பேக் பீஸ் இருக்குல்ல, பேக் பீஸ் எடுத்து அடித்த பீஸ் மேலே போட்டு இன்னொரு செக் பண்ணிக்கோங்க கரெக்டாக.
ஆ. ம்.
அப்படியே வச்சு தையல் போட்டுருங்க.
ஓப்பன் வேணும் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு டாக் அடிச்சுக்கோங்க. வேண்டாம் அப்படின்னா ஃபுல்லாகவே நீங்கள் தையல் போட்டுக்கலாம். ஓப்பன் வேணும்னா இந்த டாக் அடிச்சுட்டு எடுத்துடுங்க. நம்ம அர்க்காத் பண்ணியிருக்கிறோம்ல, இந்த இடத்துல ஒரு டாக் அடித்து எடுத்துடுங்க. இதை ஓவர்லாக் போட்டுட்டு இதை மடிச்சடிச்சு ஓப்பன் வந்து வச்சிடலாம். ம் எல்லாம் ஓவர்லாக் போட்டாச்சு. இதில் வந்து அப்படியே மேல் தையல் போட்டுருங்க. ஓவர்லாக் போட்டால் மேல் தையல் போட்டுருணும். ம் அப்படியே எடுத்து விட்டு ஓரத்தையல் போட்டாலும் சரி, இடத்தையல் போட்டாலும் சரி. அதே மாதிரி சைட்லேயும் பேக் பீஸ் இருக்குல்ல, பேக் பீஸ் மேலே தையல் போடணும், ஃப்ரண்ட் மேலே போடக்கூடாது. இந்த ஓப்பனும் கொஞ்சம் மேலேயும் நிறுத்திடுங்க தையல். ஏன்னா இப்போ ஓப்பன் மடிச்சிருக்கணும்னு நம்ம ஓப்பனோட சேர்த்து அடிச்சிட்டிங்கன்னா ஓப்பன் வந்து மடிச்சிருக்க முடியாது. முடிச்சு எடுத்துருங்க. எடுத்துட்டு ஓப்பன் இருக்குல்ல, சும்மா கால் இன்ச் அளவுக்கு இப்படி மடித்து அப்படியே தையல் போட்டுருங்க.
ஆமாம்.
தையல் போட்டுட்டு இந்த அர்க்காத்து இருக்குல்ல, இதை வந்து அப்படியே ஃபோல்ட் பண்ணிடுங்க.
ஆமாம்.
இப்போ இது எங்கே வருது? கரெக்டாக அந்த ஓப்பன் கிட்ட வருதா?
ஆமாம்.
ஆஃப் இன்ச்சு உள்ளே மடிச்சு விட்டிங்கன்னா அவ்வளோதான். அப்படியே மடித்து தையல் போட வேண்டியதான். இதையும் ஆஃப் இன்ச்சு மடித்து ஹைட் இப்போ கரெக்டாக இருக்கா? ஸ்ட்ரெட் வந்து அப் அண்ட் டவுன் வராது இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா.
இதுக்கு வேணுன்னா நீங்கள் இப்படியே விடுறதுனால விட்டுக்கலாம், இல்லை இங்கே ஒரு தையல் போடுறதுனாலும் போட்டுக்கலாம்.
போட்டு
போட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும், அவ்வளோதான். கால் அவ்வளோதான், ஓப்பனு நீட்டாக வந்துருச்சா? உள்ளேயும் உங்களுக்கு பிசுறு இருக்காது.
நம்ம கிட்டத்தட்ட சுடிதார் ஸ்லீட் அடிக்கிற மாதிரியே இருக்குதுங்க.
இதே மாதிரியே தான். இது வந்து ஈஸியான மெத்தடு. ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கும், தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கரெக்டாக செட் ஆயிடுச்சா?
ஓகே.
சென்டர் கரெக்டாக செட் ஆயிடுச்சா? அப்படியே தூக்கி ஒரு ஹாஃப் இன்ச் அளவுக்கு வச்சு அப்படியே தையல் போட்டுருங்க. இன்னொரு தையல் வேணும்னா போட்டுக்கலாம். ஃபிட்டாக போடுற மாதிரி இருந்தால் இன்னொரு தையல் போட்டுக்கலாம், இதுக்கு தேவையில்லை. ம் அவ்வளோதான். இது ஓவர்லாக் போட்டால் இது முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் எலாஸ்டிக் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்லேருந்து வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு ரெண்டு இன்ச்சு வெளியே தள்ளி, இது ஃப்ரண்ட்டு ஒரு ரெண்டு இன்ச்சு பீஸ் வெளியே தள்ளி ஒரு ஒரு இன்ச்சு கேப்பு விட்டு ஆஃப் இன்ச் அளவுக்கு பிடிச்சிக்கோங்க.
ஓகே.
பேக்கெட்டெல்லாம் கரெக்டாக எடுத்து விட்ருங்க. இந்த சென்டர் கிளிக்கு இதை வந்து கரெக்டாக எப்படி மடிச்சுக்கோங்க.
ம்.
இதுலேயும் வந்து கரெக்டாக எடுத்து விட்டு இப்படி மடிச்சுக்கணும். இப்போ இதை வந்து ஜாயின் பண்ணிடணும். அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் துணி இந்த அளவுக்கு விட்டுட்டு இந்த துணியை மட்டும் கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஓப்பன் பண்ணி ஃபோல்ட் பண்ணோம்ல, இதை வந்து அப்படியே ஒரு தையல் போட்டுருங்க.
ஆமாம்.
ஜாயின் பண்ணிட்டு எலாஸ்டிக் வந்து நான் சொன்னேன்ல, இதிலிருந்து முக்கால் ஃபஸ்ட்டு இழுத்து பார்க்கணும், ஃப்ரீயாக இருக்கா? முக்கால் வச்சு கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு எலாஸ்டிக் வந்து இப்படி ஜாயின் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நல்லா டாக் அடித்து இதுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு மார்க் போட்டுக்கோங்க. ஓகே, பேண்ட்டை திருப்பிட்டு இந்த ஃப்ரண்ட்டும் பேக்கும், ஃப்ரண்ட்டோட சென்டர் இருக்குல்ல, அதில் வந்து இதை ஓப்பன் பண்ணி கரெக்டாக இப்படி வச்சுருங்க.
ஆமாம்.
ஓகேவா? இதை ஃபோல்ட் பண்ணால் கரெக்டாக இங்கே இருக்கணும். இந்த மார்க் இருக்குல்ல, இதை அப்படியே பேக்கில் வச்சு திருப்பிக்கோங்க. உள்ளே வந்து ஃபோல்ட் பண்ணிட்டீங்கன்னா இதை வந்து இப்படி இழுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் ஃபுல்லாக போய் ஃபோல்ட் ஆகிடும். ஃபோல்ட் ஆகிடுச்சா?
ம்.
இதை நல்லா இப்படி உள்ளே தள்ளி விட்டு இந்த பிசுறு இருக்குல்ல, இந்த பிசுரை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க.
ஆமாங்க சார்.
தெரியுதா உங்களுக்கு?
சரி.
பிசுறு வந்து கரெக்டாக பேக் ஆகிடும். மூடி இழுத்து இந்த பிசுறு எல்லாத்தையுமே இப்படி பேக் பண்ணிடணும். அவ்வளோதான், பேண்ட்டு முடிஞ்சு. ஓவர்லாக் போட்டு இங்கே மேல் தையல் வேணும்னா மேல் தையல் போட்டுக்கோங்க. மேல் தையல் போடுற மாதிரி இருந்தால் அப்படியே இடத்தையல் இடத்தையல் போட்டாச்சா. அடுத்து ஸ்லீவ் ஸ்லீவ் எடுத்து ஆப்போசிட் வச்சு ஃபோல்ட் பண்ணி தையல் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணியிருக்கிறோம்ல, அந்த அளவுக்கு மடித்து ஆப்போசிட் கம்பல்சரி செக் பண்ணிக்கணும். ஃப்ரண்ட்டும் ஃப்ரண்ட்டும் செக் பண்ணிட்டு தான் ஃபோல்டே பண்ணணும். அதே மாதிரி ரெண்டு பீஸும் தைச்சதுக்கப்புறம் தான் பீஸை வெளியே எடுக்கணும். இதை தைச்சி வெளியே எடுத்துகிட்டு இதை வச்சிங்க அப்படின்னாலும் ஆப்போசிட் தெரியாது. ஓகேவா? ஸ்லீவ் ரெடி ஆயிடுச்சா? இந்த பீஸில் போட்டு ஃப்ரண்ட் வந்து ஃப்ரண்ட் சைடு வர மாதிரி வச்சுக்கோங்க. இந்த அர்க்காத்து இருக்குல்ல, இது வந்து ஃப்ரண்ட் சைடில் வர மாதிரி வச்சு சென்டர்லேருந்து செக் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. சென்டர் வந்து இந்த ஜாயிண்ட் கிடையாது, அதுலேருந்து நம்ம மேலே வச்சோம்ல, பேக் வந்து பெருசாக தானே வச்சோம். இதுலேருந்து ஒரு டைம் வந்து இப்படி வச்சு பார்த்துக்கணும். கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக இருக்கு.
இப்போ வந்து சென்டர்லேருந்து ஜாயின் பண்ணிட்டு வந்துடுங்க. அதே மாதிரி திருப்பி சென்டர்லேருந்து இந்த பக்கம் ஜாயின் பண்ணிட்டு வந்துடணும்.
ஸ்லீவ் கரெக்டாக வந்துருச்சா? இதே மாதிரி இந்த ஸ்லீவும் ஜாயின் பண்ணிடுங்க. ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது இழுக்கக்கூடாது, இப்படி மெதுவாக தான் விடணும். அப்போ தான் இந்த சுருக்க மாதிரி வருதுல்ல, அதெல்லாம் வந்து தைக்கும் போதே கண்ட்ரோல் பண்ண முடியும். இழுத்தீங்கன்னா செட் ஆகாது. இந்த இடத்துல மட்டும்தான் லைட்டாக இழுக்கணும். அதுவுமே இந்த லைட்டாக அப் அண்ட் டவுன் வருதுல்ல, இதுக்காக வந்து லைட்டாக இழுத்தீங்கன்னா கரெக்டாக போயிடும். அடிக்கையில் மட்டும்தான் இழுக்கணும், சென்டரில் எங்கேயுமே இழுக்கக்கூடாது. இந்த ஏரியாவில் மட்டும்தான் கொஞ்சம் இழுக்கணும், அவ்வளோதான். அதாவது அப்படியே ஓவர்லாக் போட்டுருங்க. ஸ்லீவ் ஓவர்லாக் போட்டு சைடு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. கரெக்டாக இருக்கா? ஹாஃப் இன்ச்சு விட்டு சைடு ஓவர்லாக் போட்டு பாட் அடித்து அது முடிஞ்சது. அப்புறம் காலர் மட்டும்தான். ம் பாட்டம் வந்து ஒரு இன்ச்சு துணி விட்டோம் பாட்டத்துக்கு. ஹாஃப் இன்ச்சு ஃபஸ்ட்டு ஃபோல்ட் பண்ணி அப்படின்னு ஒரு ஹாஃப் இன்ச் ஒரு டாக் அடிச்சுட்டு அப்படியே ஸ்டிச் போட்டுருங்க. அவ்வளோதான், பாட்டம் முடிஞ்சுதா? இது இப்படி எடுத்து சென்டர் வந்து ஒரு அர்க்கத் பண்ணிக்கோங்க காலருக்கு. இந்த மாதிரி காலருக்கு தகுந்த மாதிரி ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்து சென்டர்லேருந்து இப்படி வைக்கணும். எங்கே வருது? இங்கே வருதா? இதிலிருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு இதிலிருந்து இப்படி லைட்டாக கிராஸ் போட்டு கட் பண்ணிக்கணும் காலரோட ஷேப்புக்கு. அவ்வளோதான், இவ்வளோதான் காலர்.
ஓகேவா? இந்த காலரை வந்து இன்னொரு பீஸ் ஒன்று போட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த கீழ் பக்கத்தை வந்து அடித்து திருப்பிடுங்க. கீழ் பக்கம் இருக்குல்ல, இந்த கீழ் பக்கத்தை வந்து ஃபஸ்ட்டு அடிக்கணும். இது ஃபோல்ட் ஆயிடுச்சா? இதுக்கு அடுத்து வந்து இதை தூக்கி ஒரு ஆஃப் இன்ச் அளவுக்கு மேலே வச்சுக்கோங்க. பிசுறுலேருந்து வச்சுட்டு இந்த காலரோட அளவு இருக்குல்ல, இதில் கரெக்டாக உள்ள கால் இன்ச் அளவுக்கு அப்படியே சுற்றி தையல் போட்டுருங்க. இதை அப்படியே கட் பண்ணிடுங்க. நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் விட்டுட்டு கட் பண்ணிடணும். மீதியை கட் பண்ணிவிட்டு இதை வந்து திருப்பிடுங்க. அப்படியே நூல் வச்சும் திருப்பலாம். நூல் வச்சு திருப்பினீங்கன்னா அந்த ஷார்ப்னஸ் வந்து நீட்டாக வரும். இது வந்து காலர் ரெடி ஆயிடுச்சா? இதை வந்து சென்டர் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு சென்டர் ஒரு அர்க்கத் பண்ணிவிட்டு மேல் பக்கம் தைக்கணும். மேல் பக்கம் பீஸை போட்டு இந்த பிசுறு வந்து இப்படி தான் வைக்கணும். மேல் பக்கம் தான் தைக்கணும். மேல் பக்கம் தைச்சிங்கன்னா தான் காலர் ஃபோல்டில் வந்து இந்த இடம் மறைஞ்சிரும். உள் பக்கம் தானே ஃபினிஷிங்காக தெரியும். அதனால் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சென்டர் அர்க்கத்து கரெக்டாக இருக்கா? காலர் வந்து எச்சு கம்மி வெட்டினீங்கன்னா சென்டர் வந்து அர்க்கத்து செட் ஆகாது, காலரில் வந்து சுருக்கம் வந்துடும். அதனால் வந்து வெட்டும் போதே கரெக்டாக வெட்டிக்கணும். பொறுமையாக எடுத்துங்க காலர் மட்டும். கரெக்டாக இருக்கா? இதை அப்படியே திருப்பி இதை அப்படியே உள்ளே தள்ளி விட்டு ஒரு தையல், இந்த பக்கம் பிசுறு இப்படி உள்ளே தள்ளி விட்டு தையல் போட்டுருங்க. இங்கே இடத்தையில் போட்டோம்ல, இதே மாதிரியே இந்த காலர்லேயும் இடத்தையில் போட்டு விட்ருங்க.
ஒரே மாதிரியே இருக்கிற மாதிரி.
ஆமாம், ஒரே மாதிரியே நீட்டாக இருக்கும்.
அவ்வளோதான். முடிஞ்சுதா? புரிஞ்சுதா?
இப்போ நம்ம இந்த பீஸ் ஒவ்வொரு பீஸில் வந்தால் தான் ஆச்சு, வரலைன்னா நம்ம அடிஷ்னல் பீஸ் கொடுத்துக்கணும்.
ஆமாம், அடிஷ்னல் பீஸ் கொடுத்துக்க வேண்டியது, எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்துக்க வேண்டியது.
இப்போ நம்ம
வரும் வரும். இது அவ்வளோதான். இப்படி இப்படி பிடிச்சி போட்டோம் அப்படின்னா இது வந்து இப்படி ஓப்பன் ஆயிரும். இதுதான் வந்து காலரோட மாடல்.
இப்போ நம்ம இந்த இப்போ இதுக்கு ஏதாவது இது அப்படியே தான் இருக்குங்களா, இல்லை நம்ம ஏதாவது டைட் பண்ணணும்?
இதிலிருந்து வந்து இங்கே பட்டன் வந்துடும். இல்லை, இது அப்படியே தான் இருக்கும். இது உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். அதுவே ஒரு அயன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஓப்பன் ஆயிரும், அவ்வளோதான். இது காலரோட ஷேப்பும் தெரியுதுல்ல உங்களுக்கு, அவ்வளோதான்.
ம்.
இது காலரோட ஷேப் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். நல்லா பெரிய காலர் வேணுமா வச்சுக்கலாம், இல்லை இந்த ஸ்கேலப் மாதிரி வேணுமா அதை வச்சுக்கலாம். காலரோட ஷேப் வந்து நம்ம பார்த்து வச்சுக்கிறது தான். இதோட எப்படி தைக்கணுன்றது மட்டும்தான் இது மாடலு. ஓகேவா?
ம்.
ரெடி ஆயிடுச்சு சட்டை. பட்டன் அடித்தா வேலை முடிஞ்சுச்சு.
ஓகே, எல்லாமே ரொம்ப ப்ராப்பராக டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துட்டேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து அதுக்கான கிளாரிட்டி வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.